வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த விரால் மீன் பற்றி பார்க்க போகிறோம். அந்த விரால் மீனில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரகங்களை பார்க்க போகிறோம். அதுவும் இயற்கையாக உள்ளதும் செயற்கை மீனை பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து நாட்டு விரால், வரி விரால்னு சொல்கிற அந்த மீனும் கீழே இருக்குது பாருங்கள், அது வரி விரால். மேலே இருக்கிறது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வளர்ப்பு விரால்னு சொல்லுவாங்க. இது வந்து அவுரி விரால். இந்த மூணும் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் இயற்கையாக உள்ளது இந்த அவுரி விராலும் அந்த வரி விராலும் தான். அந்த வ இன்னொன்று இருக்கிறது, அந்த பெருசாக இருக்கிற மீன் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வளர்ப்பு விரால்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆந்திரா விரால்னு சொல்லுவாங்க. ஏன் ஆந்திரா விரால்னு சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவிலேருந்து தான் இது கொண்டு வரப்பட்டது நம்ம தமிழ்நாட்டுக்கு. அதனால ஆந்திரா விரால்னு சொல்கிறாங்க. அது விசாரித்து பார்த்தா நேட்டிவ் எங்கேன்னு பார்த்தா வியட்நாம் ப்ரீடுன்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து கிராஸ் பண்ணி வளர்ப்பு விராலாக ரெடி பண்ணதுன்னு சொல்கிறாங்க இது. ஆனால் சாப்பிட்ற ரகம் முன்னாடி தமிழ்நாட்டில் என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு விரால் தான் இருந்துச்சு. ஒன்று வரி விரால்னு சொல்லுவோம், இன்னொன்று அவுரி விரால். இந்த வரி விரால் வந்து தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்கும் இந்த மீன். இது வந்து சின்னதாக இருக்குது. இது வந்து அதிகபட்சமாக இந்த வரி விரால் ரெண்டு கிலோ வரைக்கும் வளரும். அதோட வளர்ப்பு இயர்னு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வரைக்கும் அதிகபட்சமாக, அதுக்கு மேலே அது வளராது. அதுதான் வந்து நாட்டு விரால்னு சொல்லுவோம், வரி விரால்னு சொல்லுவோம். இன்னொரு ரகம் முன்னாடி காமிச்சது அது அவுரி விரால். அது அவுரி விரால் வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவிலையும் இருக்காது. அதிகமாக தண்ணி இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஏரி, டேமு அந்த மாதிரி இடத்துல இருக்கும். அதுதான் அவுரி விரால்னு சொல்லுவோம். அந்த அவுரி விரால்னு நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா என்ன தெரியும்னா, அதில் வந்து சைடில் வந்து டாட் டாட்டாக இருக்கும். இன்னொன்று அது பெருசாகவும் வளரும், நல்லா மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ அதுக்கு மேலேயும் வளரும். அது அவுரி விரால். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன்னா இதுதான் வந்து வளர்ப்பு விரால்னு சொல்கிற மீன். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன இருக்காதுன்னா அந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது, டாட்டும் இருக்காது, வரியும் இருக்காது. ஆனால் தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி எல்லா மீனுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் விரால் மீன் குஞ்சில் வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த நாட்டு விராலுக்கு எப்படிலாம் குஞ்சு ரெட்டாக இருக்குமோ அதே போல் தான் இந்த வள வளர்ப்பு விராலுக்கும் இருக்கும். சுத்தமாக கண்டுபிடிக்க முடியாது குஞ்சில், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் மட்டும்தான் கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோவில் இதில் இந்த மூணோட டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுங்க கண்டிப்பாக. அடுத்தது இந்த வளர்ப்பு விரால் வந்து ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம விரால் மாரி டேஸ்ட் இருக்காது ஒன்று. அடுத்தது அந்த அளவுக்கு ஹெல்த்தியானு எனக்கு தெரியல. வேணா வந்து ரிசர்ச் சென்டரில் கொடுத்து அவங்க சர்ச் பண்ணி பார்க்கட்டும், இது சாப்பிடக்கூடியதா சாப்பிடலாமா அதெல்லாம் முன்னாடி பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா சில இந்த மயில மீன் மாரி சில மீன் ரகம்லாம் முன்னாடி வளர்த்து பெருக்கிடுறாங்க. பெருக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அது வேணாம் கேன்சர் வரும் அப்படின்னு சொ ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க. அப்போ அதை க கட்டுப்படுத்தணும்னு சொல்லி தடை வந்து தமிழ்நாட்டில் மயில மீன் வளர்க்கக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற எல்லா ஆறு, குளம், ஏரி, வாய்க்கால் எல்லாத்துலேயும் அந்த மயில மீன் தான் இருக்குது. கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனால் என்ன பண்ண முடியாது, சாப்பிட மாட்றாங்க.
ஏன்னா அதனால கேன்சர் வருது, நிறையா பிரச்சனைலாம் வருது அப்படின்ட்டு தடை பண்ண மீன். இப்போ அதனால் கண்ட்ரோல் ஆச்சுன்னா ஆகலை. இது முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது வந்து முன்னாடியே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இப்போ மயில மீனும் அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் வளர்ந்துருக்காது. அதே நிலமை இந்த வ வளர்ப்பு விரால்லையும் வந்துடக்கூடாது. ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த வளர்ப்பு விரால் வந்து வளர்க்குறவங்கள்ட்டேருந்து வாங்கினது கிடையாது. நம்ம ஆற்றுலேருந்து ஏறி வந்த சொந்தமாக லீஸுக்கு எடுத்திருக்கோம். அதில் தூண்டில் போட்டு பிடிச்சி பார்த்தா இந்த ரெண்டு ரகமும் இருக்குது. வரி விராலும் இருக்குது, இந்த வளர்ப்பு விராலும் இருக்குது. இந்த வள வளர்ப்பு விரால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. எங்கன்னா ஆந்திராலேருந்து வந்து சிலவங்க வாங்கி இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு விரால் இதுதான் நாட்டு விரால், விரால் குஞ்சுன்னு சொல்லி விற்றது. அப் அப்பையிலேருந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் கலந்து தன்னால் இயற்கை நீரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே காலப்போக்கில் போய் இதை ஏதாவது டெஸ்ட் பண்ணி யாராவது என்ன ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து யாராவது இந்த மீன் வந்து சாப்பிடாதீங்க, இது நல்லது இல்லை அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்படி அப்போ வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாயிடும். அது மட்டும் இல்லாத ஒரு மீன் வந்துருச்சுன்னா அது டாமினேட் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு விராலுக்கும் இந்த வளர்ப்பு விராலுக்கும் ஏஜ் ஒன்றா கூட இருக்கலாம். ஆனால் பாருங்கள், அதோட இது வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு பெருசாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி விகிதம் வேகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து போந்தா கோழி மாதிரி. நம்ம வரி விரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நாட்டுக்கோழி மாதிரி, அதோட வளர்ச்சி வந்து கம்மியாக தான் இருக்கும், பொறுமையாக தான் வளரும். இது வந்து ரெண்டு வருஷம் வளர்றது அது ஆறே மாதத்தில் வளர்ந்துரும். அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எது வேகமாக வளருதோ அதுதான் வந்து மற்ற இனத்தை டாமினேட் பண்ணி வளர்ந்து வரும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இனம் வந்து அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி வ வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனோட இதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மீன்களை வேட்டையாடி சாப்பிடும். அதோடு மட்டும் இல்லாத மற்ற மீன்கள்ங்கிறத இது இனத்தையே இதே சாப்பிடக்கூடிய மீன். அப்படிங்கிற பட்சத்தில் இது மீன் குஞ்சில் ஒன்றா இருக்கும் போது இது வேகமாக வளர்ந்து அது க வளர்ச்சி கம்மியாக இருந்ததுன்னா இந்த மீன் குஞ்சு அந்த மீன் குஞ்சு சாப்பிட்டு வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வரி விரால் நாட்டு விரால் அழியறதுக்கு இதனால வாய்ப்புகள் அதிகம். அதனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. கிராஸ் ஆனால் இதுவும் இதுவும் சேர்ந்து ஒரு புது ரகம் கூட உருவாகலாம். அந்த புது ரகம் என்ன பண்ணலாம், இந்த எல்லா ரகத்தையும் அழிக்கிறக்கூடிய மீனாக கூட இருக்கலாம், வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய மீனாகவும் இருக்கலாம். ஏன்னா கற்பனை தான் நாளைக்கு நிஜமாகறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்னை பொறுத்தளவு. அதனால தான் வேண்டி அப்பையிலேருந்து சொல்லிகிட்டு இருந்தோம், ஆந்திராவிலேருந்து எடுக்காதீங்க குஞ்சு. ஏன்னா ஒரு பத்து வருஷமாக துலேருந்து ரொம்ப இதை பற்றி பேச அஞ்சு வருஷமாக அதிகமாக இருந்தது இந்த பேச்சு. இருந்தாலும் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கேட்கல. ஏன்னா சிலவங்க என்ன பண்ணாங்க, நாட்டு விரால் வரி விரால் அப்படின்னு சொல்லி சொல்லியே விற்றுட்டு இப்போ காலப்போக்கில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிட்டு நன்னீர்லேயே வந்து இந்த வ வளர்ப்பு விரால் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சப்போஸ் ஏன்னா எல்லா எல்லா இடத்துலையும் இந்த ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ நன்னீர் வளர்க்குற மீனவங்கள்லாம் சங்கம்லாம் வச்சுருக்காங்க. இதை பற்றிலாம் வந்தோடனே ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கி அது வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து தான் எந்த மீனாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வர வைக்கணும். அது நிறைய பேர் செய்ய மாட்றாங்க. இதனால் வேண்டி தான் என்ன நிறையா இதனால் சிலவங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதால நிறையா மீன் இனங்கள், நன்னீர் மீன் இனங்கள்லாம் அழியக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. எப்படி டேங்க் கிளீனர் ஒரு மீன் வந்துச்சுல்ல, சக்கர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம், அதே போல் மயில மீன், மயில மீனோட ஆதிக்கம் இப்போ அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சிறிய ரக மீன்கள்லாம் அழிஞ்சிருச்சு. அதை பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி காலப்போக்கில் போணுச்சுன்னா நிறையா நாட்டு மீன், நன்னீர் மீன் இனங்கள்லாம் அழியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.